நான் நைட்குள்ளே அந்த டீலை முடிக்கணும். அது என்னன்னு பார்த்து சீக்கிரம் முடி கமல்.
அதுக்கப்புறம் நம்ம வெளில போக வேண்டியதாக இருக்கும். அவங்கள நேரில் பார்த்தா தான் முடியும்.
டார்லிங்.
நீலா பேபி கம். வாடா.
ஓய் நிலா பேபி, என்ன இவ்வளோ நேரம் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க?
கமல் அங்கிள், உங்களுக்கு தெரியாதா? எனக்கு டார்லிங் கூட படுத்தாதான் தூக்கம் வரும்.
அதெல்லாம் ஓகே. பேபி சாப்பிட்டாச்சா?
இன்னும் சாப்பிடலண்ணா. உன்னை பார்க்கணும்னு ஒரே இடம், ஒரே அழுக. அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
அச்சுச்சோ, நீலா பேபி இன்னும் சாப்பிடலையா?
நிலா பேபி சாப்பிடலாம் இருக்கட்டும், நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்லைக்கா, இனிமேல் தான். பாட்டி எங்க?
பாட்டி அவங்க ஊருக்குள்ள வந்திருக்காங்க. அதனால பாட்டி இங்கே ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒன்றா மீட் பண்ணி கார்டனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி வரணும்னா நீ இப்போதைக்கு சாப்பிட முடியாது. வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடு. அவளும் இன்னும் சாப்பிடாம தான் இருக்கான். அப்படியே அவளுக்கும் சேர்த்து ஊட்டி விட்டுலாம்.
இனியாவும் இன்பமும் எங்க?
உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இங்கே தான் வரேன்னு சாப்பிட. எல்லாரும் ஒன்றாவே சாப்பிட்றலாம்.
மாலினி சாப்பிட்டாச்சா?
இன்னும் இல்லைண்ணா.
ஐயோ டார்லிங், உனக்கு தெரியாதா? மாலினி டயட்ல இருக்கா.
மானத்தை வாங்குறானே.
அப்படிங்களா? சரி வாங்க போய் சாப்பிடலாம். அக்கா, அம்மா அப்பாலாம்?
ம் டேப்லெட்ஸ் போடணும்ல, ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க, டேப்லெட் போட்டாங்க. ஏதோ திருவிழா பற்றி ஊர் ஆளுங்களாம் வந்திருக்காங்கன்னு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கடா. கமல் நீ வா. இல்லைக்கா, வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு தான். ஹாய்ங்க, யார் இவர்னு பார்க்குறீங்களா? இவர் பேர் தான் கமல். அதாவது நம்ம இதயாவோட ஹாலினால் இவர் தான் வச்சுக்கோங்களேன்.
கமல், நம்ம இப்போ டீல் முடிக்க வெளில போகணும்னு தானே சொன்னோம்.
ஆமாம் பாஸ். வெளியிலையா? டேய் டைம் என்னதுன்னு பார்த்தியா? எயிட் தேர்ட்டி ஆச்சு. என்ன இங்கே என்னடா டீல் முடிக்க போகிறீங்க? இப்போ தான் ஊருக்கு வந்திருக்கீங்க, அதுக்குள்ளே உங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களா? இங்கே தான் வரப்போன்னு தெரிஞ்சோடனே இங்கே உள்ள ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. இருக்கிற பத்து நாளுக்குள்ளே அந்த ப்ராஜெக்டை முடிக்கணும். அதுக்கான வேலை தான் போயிட்டுருக்கு. இதையா? ஏண்டா பத்து நாளும் ஃப்ரீயாக இருக்கலாமே, என்ஜாய் பண்ணலாம்லடா. இப்பயும் இங்கேயும் வந்து ஒர்க்கு தானா?
பரவாயில்லக்கா, நான் வேலை பார்த்துட்டு இருக்கதான் எனக்கு ஓகேவா இருக்கு. எல்லாரும் ஒன்றா இருப்பீங்க, நான் மட்டும் அது ஒரு மாதிரி இருக்குல்ல. எனக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் அது தெரியாதுல்ல, அதுக்கு தான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கேன். நோ ப்ராப்ளம்க்கா, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
அண்ணா, இப்போ எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு, வெளியில் போகணுன்ற, எப்போ சாப்பிடுவேன்?
சும்மா ஒரு ஆஃப் அன் ஹவர் வேலை தான்டா, முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுவேன். நீங்களாம் சாப்பிடுங்க, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
டேய் ஞாபகம் இருக்குல்ல, ஃபாஸ்டிங்கில் இருக்கும். காப்பு கட்டிட்டியா இல்லையா?
என்ன இன்னைக்கு டீலர்ஷிப் மேக் பண்ணுறனால ஏதாவது இருக்கணும் காப்பு கட்டாம விட்டுருக்கியா? அதனால தான் நாளைக்கு காலை கட்டுறேன்னு சொன்னியா?
சே சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு நாளைக்கு கட்டணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன்.
டே அப்பா நல்லவனே, நல்லவனாவே இருடா. அம்மா இங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க. சென்னையில் மாதிரிலாம் இல்லை. இங்கே ஒரே காம்பவுண்ட்குள்ளே நீ ஒரு பில்டிங்லேயும் அம்மா ஒரு பில்டிங்லேயும் இருக்கீங்க. அம்மா உன்னை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஞாபகம் இருக்குல்ல? கொஞ்சம் அடக்கியே வாசி.
ஷூர்க்கா.
அவங்க ரெண்டு பேரும் உனக்காக சாப்பிடாம இருக்கானுங்க, நீ வெளியில் போறேன்ற.
நான் பேசிட்டு தான் போவேன். நீ நிலா பேபிக்கு சாப்பாடு கொடு.
நீலா வா, மாமாக்கு ஏதோ வெளியில் வேலை இருக்கான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிட்டர்ன் வந்துடுவான். அதுக்குள்ளே நீ சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுவியா? குட் கேர்ள் தானே, ஓடி வா.
டார்லிங், அப்ப நீ கூட சாப்பிட மாட்டியா?
சாரி பேபி, கொஞ்ச நேரம் தான். மாமா போயிட்டு உடனே ரிட்டர்ன் வந்துடுவேன். அதுக்கப்புறமா நீ நானும் தூங்கலாம். ஓகே? அதுக்குள்ளே சமத்து பாப்பாவை சாப்பிட்டுட்டு இருப்பீங்களா? ஓகேவா?
I hate you.
<laughs> I love you.
Bye darling.
Bye.
Nila ஓடாத நில்ல. டேய் நீ சீக்கிரம் கிளம்பிட்டு போகிற இடத்துக்கு போயிட்டு சீக்கிரம் வா. அவள் ஓடிட்டா, எங்கே கீழே விழுந்தா அம்மா என்ன தான் திட்டுவாங்க. நான் அவளை போய் பார்க்குறேன்.
ம் மாலினி,
அண்ணா.
நீ போய் சாப்பிட்டு எடுத்துங்க. நான் உனக்கு கால் பண்ணி பேசுகிறேன்.
ம்.
ஃபைவ் மினிட்ஸ் கமல், ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
Sure boss.
ஒரு விழி பார்வை தீபங்களை ஏற்றி வைத்ததோ நெஞ்சோடு இன்று. தென்றல் என வந்து தொட்டுச் சென்ற காதல் கலந்ததொன்று. காதல் என்னும் வார்த்தை அது வார்த்தை அல்ல.
மாலினி.
இதோ வரேண்ணா.
பாஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ரொம்ப நாள் ஆசை இல்லை இந்த விஷயம் சக்ஸஸ் ஆஃப் நியூஸ் ஆயிடுச்சுல.
ஆமாம் கமல்.
பாஸ்.
கமல், இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
அம்மா இருக்காங்க, மறந்துட்டீங்களா?
டைம் என்ன? டென் தேர்ட்டி ஆகுது. நம்ம போகல, அம்மா தூங்கிடுவாங்க. Who is this idiot?
Boss பார்த்து. பாஸ்.
பாஸ், அந்த பொண்ணு.
சொல்லுடி. கோயிலேருந்து வந்துட்டேன். ம் ஐயோ, அங்கே யார் போயிருப்பா? அம்மாவும் அப்பா அங்கே தான் இருக்காங்க. நான் இங்கெல்லாம் ரெஸ்ட் எடுத்தலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். ஹலோ ஹ ஹலோ ஹலோ. ச்சே, நான் ரீசார்ஜ் பண்ண சொல்லி நேற்றே காசு கொடுத்தேன், இவ ரீசார்ஜ் பண்ணவே இல்லையா? போச்சா? ஏய் தேனே, தேனே எங்கடி இருக்க? என்ன?
எது கூப்பிட்ட?
ஏ ஆமாம், உனக்கு வீடு வாசல்லாம் இல்லையா? எப்போ பார்த்தாலும் இவளே ஓட்டிகிட்டே திரியிற. நீ என்ன அவளுக்கு பாடி கார்டா? ம், உன்னை யார் கூப்பிட்டா? அவளெங்க?
ஆமாம், நான் அவளுக்கு பாடி கார்டு தான், அப்படியே வச்சுக்க. இப்போ எது கூப்பிட்ட? சுட கூப்பிட்டியா?
கூப்பிட்டா இவளே கழிச்சு தான் வருவியா? என்ன அங்கே பண்ணிக்கிட்டு இருந்த?
இல்லை, காலையிலேருந்து ஒரு வேலையும் பார்க்கல. இப்போதான் மாடு ஆடுங்களாம் தண்ணி வச்சிட்டு இருந்தேன். என்னாச்சு?
ஏய், நேற்றே உன்னை ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ண சொன்னேன்ல, பண்ணலையா?
ஆ
அதான் ஃபோனுக்கு காசு போட சொன்னனே, போடலையா நீ?
ஆமாம், மறந்துட்டேன்.
சாப்பிட்றதுக்கு மறக்கறியா? பாரு, இப்போ என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கட்டாயி போச்சு. இப்போ நான் உடனே பேசணும், இப்போ ரீசார்ஜ் பண்ண போ.
ரீசார்ஜ் பண்ணணுமா? ஹே, மணி என்னன்னு பார்த்தீல? பத்தரை மணி ஆச்சு. இந்த ராத்திரில யார் உனக்கு கடை திறந்து வச்சுட்டு இருக்க போறா? ம், எங்கே போய் ரீசார்ஜ் பண்ண சொல்கிற?
ஏ தேனு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு இப்போ ரீசார்ஜ் பண்ணியாகணும், நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசி ஆகணும். ஃபோன் மேலே தானே தப்பு. நேற்று ரீசார்ஜ் பண்ண சொன்னேன்ல, ஏன் பண்ணலை?
ஆமாம், படுத்த படுத்து தூங்குறா, அதனால மறந்துருப்பா. ஒரு வேலையில இருக்கா உங்க வீட்டில். அவ்வளோ வேலை இழுத்து போட்டு அவளே தான் பார்க்குறா. இல்லை ரீசார்ஜ் பண்ணுறது ஒன்று தான் குறை. ஏன் நீ போய் பண்ணிக்க மாட்டியா? விஜய் வெளியில போ. இல்லை அமைதியா நிற்கிறாதான் நில்லு, இல்லைன்னா வெளியில போ. சுடர், நம்பர் எழுதி கொடு. திருவிழா தானே, கடை திறந்து தான் இருக்கும். நான் போய் ரீசார்ஜ் பண்ணிட்டு வரேன்.
மகாராணிக்கு ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? எத்தனை தடவை ரீசார்ஜ் பண்ணியிருக்க? மனப்படமும் தெரியாது. பட்டிக்காடு, படிக்காத கூமுட்டை. போ. காசாவது பத்திரமா வச்சிருக்கே இல்லையா? ஆயிரத்தி ஐநூறுபாடி.
ஆ, அதெல்லாம் வச்சிருக்கேன். நம்பர் தான். நம்பர் தானே எனக்கு தெரியும். அவள்கிட்ட மறுபடியும் திட்டு வாங்காத, வா போவோம். உனக்கா?
ஆமாண்டி, இவன் நம்பர் தெரியாமையா இருக்கேன். வா போலாம். போ, சீக்கிரம் போய் ரீசார்ஜ் பண்ண.
ஆ சரி.
உன்னெல்லாம் வச்சுட்டு முத வந்து தொலை.
வாமா தேனு, என்ன இந்நேரத்தில் கடைக்கு வந்திருக்க?
அது அது வந்து ஃபோனுக்கு காசு போடணும்னே அதான்.
அப்படியா? இந்த ஃபோன் எடுத்துட்டு வரேம்மா. ஏத்தா தேனு, நம்பர் சொல்லு.
ஏ ரவுடி, நம்பரை சொல்லு.
அட நம்ம மங்கம்மா, நான் இன்ன வரையும் இந்த பிள்ளை கவனிக்கவே இல்லையே. என்னம்மா ஆளே இந்த பக்கம் காண கடையை பக்கமே.
ஷோ, நான் ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருக்கேன், நீ வேற ஏதாவது வாங்கி கட்டிக்காத. முத வந்த வேலையை முடி.
ஐயய்ய மங்கம்மா, இந்நேரத்துல இவ்வளவு சூடா இருக்க, ஒரு சோடா குடிக்கிறியா?
இல்லை, உனக்கு எப்படியோதாயா இருக்கு.
மங்கம்மா, உன் மேல அக்கறையில கேட்டா என்ன இப்படி கோவிச்சுக்கிற?
உன் அக்கறையெல்லாம் போதும், முத ரீசார்ஜ் பண்ணு, அப்புறம் மற்றதை பேசலாம்.
இந்த பிள்ளைங்க இவ்வளோ சூடா இருக்கு. சரி ஆத்தா, நம்பரை சொல்லுங்க.
நம்பரை சொல்லுடி.
ஆ ஒன்றுலேருந்து பத்து வரையும் போடுங்க.
எது ஒன்னுல இருந்து பத்து வரையும் போடவா? இந்தாம்மா ஃபோன் நம்பரை சொல்லுன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏய் என்னடி ஆச்சு உனக்கு?
அதானே மங்கம்மா, என்னாச்சு
ம் இப்போ நீ மங்கம்மா மங்கம்மான்னு கூப்பிட எரிஞ்சிட்டு இருக்கு. நம்பரை சொல்கிறேன். ம் போடு.
சொல்லுமா.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தேழு முப்பத்தேழு நாற்பத்தேழு.
கரெக்டாக தானே சொல்ற?
யோ எனக்கு தெரியாதா? கரெக்டாக தான் சொல்கிறேன், போடியா.
என்ன மரியாதை தேயுது, என்ன மரியாதை தேயுது.
கடைசி ரெண்டு நம்பரையும் போட்டியா?
கடைசி ரெண்டு நம்பரா? எங்கம்மா சொன்ன? தொண்ணூத்தெட்டு அறுபத்தேழு முப்பத்தேழு நாற்பத்தேழு தானே சொல்லியிருக்க. இன்னொரு இன்னொரு ஏழு எந்த ஏழு?
ம் இருபத்தேழு.
இதுவும் இருபத்தேழா? கரெக்டாக தான் இருக்கும். ஏதாவது கேட்க போய் இனி ரொம்ப மரியாதைலாம் பேசினா போச்சு. நம்ம மரியாதை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். எவ்வளோக்குமா தேனு? எவ்வளோ ரூபாய்க்கு?
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு.
ம் போட்டாச்சுமா, காசை கொண்டாங்க.
கிரியா கொடுக்காம ஓடியா போயிடுவோம். காசங்கடி எடுத்து கொடு.
இந்தாங்கண்ணே காசு.
சரிம்மா. ஏம்மா மங்கம்மா, நானும் ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். எப்போதான் கல்யாண சாப்பாடு போட போற?
ம் நீ மண்டையை போட்டதுக்கப்புறம்.
ஏய்
என்னம்மா இப்படி சொல்லிட்ட?
அவன் கடை கடையில் இப்போ கல்யாணம் ஒன்று தான் ரொம்ப முக்கியம். போய் வேலையை பாரு போயா.
வர வர இந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கூட வயசுக்கு மரியாதை கொடுக்கணும்னே இல்லை. மட்டும் மரியாதை இல்லாமல் இப்படி பேசுதுகளே.
ஹே, நீ ஃபோன் வச்சிருக்கியா?
ஏன் எனக்கு ரீசார்ஜ் பண்ணி விட போறியா?
ஏய் நீ வேற ஏண்டி? அவன் நம்பர் கால் பண்ணி காசு வந்துருச்சான்னு கேளு. அப்புறம் ஏதோ சொல்லுவீங்களே, அதான் டவர், ஆ அது கிடைக்கலன்னா அப்புறம் மறுபடியும் நான் தான் திருப்பி வந்து கேட்கணும். இவ்வளோ தூரம் நடந்து வரணும்ல, அதான் ரீசார்ஜ் ஆயிடுச்சான்னு கேளேன்.
ஒன்று ஃப்ரெண்டாக போயிட்டேன்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்கோ அப்படியே நசிக்கிடுவேன்.
கேளுடி.
இந்தா நானும் அவள்கிட்ட பேச மாட்டேன். எங்கே போகுது நீயே பேசு.
சுடர், காசு ஏறிடுச்சா?
இல்லையே, இன்னும் ஏறல.
இன்னும் ஏறலையா?
எவ்வளோ நேரம்? சீக்கிரம்.
ஆ இதோ இதோ பார்க்குறேன். அண்ணே காசு ஏறலன்றா, என்னாச்சு?
ஆத்தாடி, இந்த பிள்ளை வேற முறைக்குதே. ஏம்மா எனக்கு காசு போயிடுச்சுமா, ரீசார்ஜ் பண்ணிட்டேன்.
யோ யாரை ஏமாத்த நினைக்கிறேன்? ஒழுங்கா பாரு, இல்லைன்னு வச்சுக்கோ அடிச்சு மண்டே உடச்சு விடுவேன்.
அடிச்சு மண்டையை உடைச்சிருவியா?
என்ன ஆயிரத்தி ஐநூறுனே ஹார்ட்டே போட்டலான்னு முடிவு பண்ணிட்டியா? மரியாதை ரீசார்ஜ் பண்ணி விட்டுரு, இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், உன் கடையே இருக்காது.
எம்மா மங்கம்மா, எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும். நான் ஏம்மா உன்கிட்ட போய் சொல்ல போறேன்? நிஜமாவே சத்தியமா சொல்றேம்மா, இந்த அம்மன் மேல சத்தியமா ரீசார்ஜ் பண்ணிட்டேம்மா. வேணாலும் நீயே பாரு.
ஆமாம், ரீசார்ஜ் இப்போ தான் பண்ணியிருக்கோன்னு வருது. அப்புறம் ஏன் போலேன்றா? ஏய் அப்புறம் ஏன்டி போலேன்றா?
என்னடி என்கிட்ட கேட்குறேன்? தெரியலையே.
என் ஃபோனை கொண்டா. யாத்தி
என்னாச்சு?
ஏம்மா மங்கம்மா என்னாச்சு?
ஏட்டி தேனு, நம்பர் தப்பா போச்சுடி.
ஏ என்ன சொல்ற?
ஆமாடி, நம்பர் தப்பா போச்சு.
இந்தாம்மா தேனு, நான் தான் அப்பதே சொன்னேன்ல என்ன வெறும் ஏழு ஏழா வருதுன்னு. என்னத்தை பண்ணி தொலைச்ச?
நீ வேற சும்மா கடையா? எல்லா நம்பரும் கரெக்டு தான். இருபத்தேழு இல்லை, கடைசி எழுபத்தி ரெண்டு.
ஐயோ, ஒரு நம்பர் தப்பா போச்சுனாலும் வேற யாருக்கும் ரீசார்ஜ் ஆயிருமா? போச்சு ஆயிரத்தி ஐநூறுபா. இப்போ என்ன பண்ண போறீங்க?
என்னடி ஒரு வாட்டி சொல்லிட்டு இருக்காரு, இப்போ சுடருக்கு என்ன பதில் சொல்றது?
யோ, கடைக்கு வந்தா எது என்ன வாங்க வந்திருக்கோம் அதை மட்டும் பேசாம அதை இதை பேசி இப்போ நம்பர் மாற்றி சொல்லி இதுக்கெல்லாம் நீ தான் காரணம். மரியாதை ஆயிரத்தி ஐநூறுவா எடுத்து வை, இல்லைன்னு வச்சுக்கோ இங்கே நடக்கிறதே வேறையா இருக்கும்.
ஏமா இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்ல? நம்பரை தப்பா சொன்னது இல்லாம பழிய ஏன் மேல தூக்கி போடுற?
அப்புறம் உன் எப்போ கல்யாண சாப்பாடு போட போகிற அது இதுன்னு தேவையில்லாமல் கேட்டு என்னை டென்ஷன் ஏற்றி விட்டு கடைசி ஒரு நம்பரை மாற்றி சொல்லிவிட்டேன். இப்போ பாரு, ஆயிரத்தி ஐநூறுவா யார் யா கொடுப்பா?
என்ன என் நெத்தில இழுச்ச வாயின்னு எழுதி ஒட்டியிருக்கா? மங்கம்மா என்ன இன்னைக்கு உனக்கு நான் தான் கிடைச்சனா?
ஐயோ அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, ஆயிரத்தி ஐநூறு நாள் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டா, என்ன பண்றது இப்போ?
ஏமா நான் தான் அப்பதே சொன்னேன்ல ஃபோன் நம்பரை பார்த்து சொல்லுங்கன்னு. நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டீங்க. ஒன்றுக்கு ரெண்டோட கேட்டு தான் ரீசார்ஜ் பண்ணேன். இப்போ காசை கொடுன்னு கேட்டால் எங்கேருந்து கொடுக்கறது? வேற ஒரு ஆளுக்கு ரீசார்ஜ் ஆயிடுச்சுமா.
இப்படி சொன்னா எப்படி?
ம் அங்கிட்ட வேணா திரும்பி வேணா சொல்லட்டா? இந்த பாருமா தேனு, உனக்காக வேணா ஒரு வழி சொல்கிறேன் கேளு. ரீசார்ஜ் ஆயிருக்குல அந்த நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தப்பாக ரீசார்ஜ் ஆயிடுச்சு, நம்பர் தப்பாக போட்டுட்டோம், அதனால காசு கொடுங்கன்னு கேளு. நல்லவங்களா இருந்தா சில பேர் திருப்பி கொடுத்துருவாங்க. உனக்கு நல்ல நேரத்துக்கு கொடுத்தா உனக்கு நல்லது தானே. அப்படி இல்லைன்னா மறுபடியும் ஆயிரத்தி ரூபா கொடுத்து சுடருக்கு ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை.
எது அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்கணுமா? யார் என்னன்னு தெரியாம.
கடைக்காரரே, உங்கள் ஃபோனு தானே ரீசார்ஜ் ஆயிருக்கு, அப்போ நீங்களே ஃபோன் பண்ணுங்க.
விவரம் தாம்மா நீயும். நீங்கள் நம்பர் தப்பாக சொன்னது இல்லாமல் ஏதோ ஒரு உதவி பண்ணால் எனக்கே ஒவ்வொருத்தையும் தெரிவித்து விட்டுருவீங்க போல. மணி என்ன பத்தரை மணிக்கு மேலே ஆகுது. இந்நேரத்துக்கு நான் யாருக்கு கால் பண்ணுறது? உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணுங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க.
ஏ சாரி பிள்ள.
ஃபோன் என் நம்பனே பத்தியா? ஷோ இப்போ என்னடி பண்றது?
ம் அந்த ஆள் சொல்கிற விஷயம் கூட கரெக்டாக தாண்டி இருக்கு. நம்ம வேணா ஃபோன் பண்ணி பார்ப்போமா? அந்த ஆள் சொன்ன மாதிரி யாராவது நல்லவங்களா இருந்தால் காசை திருப்பி கொடுத்துருவாங்கல்ல. ம், ஃபோன் பண்ணுவோமா?
ஏம்மா மங்கம்மா, வந்ததுக்கு இப்போதான் ஒரு நல்ல முடிவாக எடுத்திருக்க. தேனு, யோசிக்காம ஃபோனை பண்ணி பாரு. உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாக தான் நடக்கும்.
சரி பண்ணு. என்னாச்சுடி?
ஆ, ரிங்கு போகுது.
ஏம்மா மங்கம்மா, நீ பேசாத, தேனிட்டே கொடு, அதுவே பேசட்டும். உன் தொண்டையே திறந்தினா யார் ப அந்த பக்கம் பேசுகிறாங்களோ அவங்க பாட்டுக்கு பயந்துட்டு ஃபோனை வச்சிருவாங்க.
யோ, இப்போ நீ பேசுகிற இடத்துல இருக்க, பேசு, உனக்கு அப்புறமா இருக்கு.
ஏம்மா காதில் ஃபோனை வையி.
ஆ ஆ
யாரா? ஹலோ
அத்தாடி, ஆம்பளை பையன் குரல்.
என்னப்ல, என்னாச்சு?
யாரோ ஆம்பளை பையன் பேசுறாண்டி.
hello, are you there? Hello
ஏ பேசுறான், பேசு பேசு.
நான் மாட்டேன்ப்பா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணுமா வேணாமா? பேசி பாருடி.
ஏ என்னடி, ஏதோ பையன் பேசுறான், நான் எப்படி?
பையன் தானே, ஏதோ பேய் பேசுகிற மாதிரி பயந்துட்டு இருக்க, எடுத்து பேசுடி.
ஹலோ, இந்த நேரத்தில் யாரு? ஹலோ.
ஹலோ.